ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தை வெள்ளிக்கிழமைன்னு கொழக்கட்டை பண்ண போகிறேன். அதுக்காக அரிசி வந்து எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி, இது சோனா மசூரி. நீங்கள் பச்சரிசி யூஸ் பண்ணிங்க. இதால் 1.5 சுண்டு போட போகிறேன். நீங்கள் கடையில் கூட வாங்கி பண்ணலாம். நீங்கள் வீட்டில் பண்ணும்போது நிறையா மாவு காணும், நல்லாவும் இருக்கும் நம்ம வீட்டிலே பண்ணும்போது. அதனால் 1.5 சுண்டு போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா ஊற வச்சு ஒரு 4 வாஷ் வாஷ் பண்ணிவிட்டு, ஒரு 2 வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா 2 ஹவர்ஸ் ஊற வைங்க. ஊற வச்சு அதை களைஞ்சி உணர்த்திட்டு, அதை வந்து வடிகட்டிட்டு களைஞ்சி உணர்த்தணும். இதை பாருங்கள், நான் 2 ஹவர்ஸ் ஊறிட்டு இதை பாருங்கள் களைஞ்சி உணர்த்திருக்கேன். ஒரு துண்டு காஞ்ச துண்டில் இது மாதிரி வந்து உணர்த்துங்க. கையில் ஒட்டும். இதை பாருங்கள், இங்கே வின்டர்னால காயறதுக்கு லேட்டாகுது. கையில் ஒட்டும். அதை தொட்டால் அப்படி கையில் ஒட்டும். அப்போ அந்த சமயத்தில் மிக்சியில் போட்டு அரைங்க. அரைச்சி நல்லா நைஸாக மாவை திரிச்சிங்க. இதை பாருங்கள், நல்லா நைஸாக வந்துடுது. இப்போ வந்து இப்படியே யூஸ் பண்ணக்கூடாது, சலடையில் சலிக்கணும். கொஞ்சம் எப்படியும் கப்பி இருக்கும் அதில், என்ன தான் நம்ம நைஸாக அரைச்சாலும். இதை பாருங்கள், ஒரு சலடை எடுத்து வச்சுருக்கேன். அதில் நல்லா சலிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், சலிச்சாச்சு. நல்லா நைஸாக மாவு வந்திருக்கு. நாளைக்கு கொழக்கட்டை பண்ணும்போது காட்டுறேன் உங்களுக்கு. இதை பாருங்கள், அது இருந்தாலும் கப்பி எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம திரும்பி இன்னொரு ஈடு இருக்குது, அதை போட்டு அரைச்சி அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்பயும் திரும்பி கப்பி கிடைக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த கப்பியை நம்ம கோலத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலும் கோலத்தோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இல்லைன்னா கொழக்கட்டை விட பண்ணும்போது அரிசி சாரி இது உப்புமா பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த கப்பியை அரிசி உப்புமா பண்ணுவோம்ல, இந்த கப்பையை சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், மாவு ரெடி ஆகிடுது. 1.5 கப்பு போட்டேன் இது அரிசி. இதை பாருங்கள், எவ்வளோ மாவு ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்லேயே பண்ணும்போது நம்மளுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். அதனால் நீங்களும் வீட்லேயே இது மாதிரி பண்ணி பாருங்கள். நாளைக்கு கொழக்கட்டை பண்ணும்போது காட்டுறேன். Thank you friends. நான் லாஸ்ட் வெள்ளிக்கிழமை இந்த மாவு அடுத்தது உங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ லேட்டாக போகிறேன்.